Hi students, welcome to Future Vision Study Centre. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ, TET exam call for பண்ணியிருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரியும். அந்த டெட் எக்ஸாமுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக ஒரு ஸ்டடி மெட்டீரியல் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய மாணவர்களுக்கு நம்மளுடைய ஃபியூச்சர் விஷன் ஸ்டடி சென்டரில் எக்ஸ்ட்ரானரியாக ஒரு ஸ்டடி மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோஸில் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வாங்கக்கூடிய மாணவர்களுக்கு இப்போது 2000 வரைக்கும் ஃபீஸ் டிஸ்கவுண்ட் ஆஃபர் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு 5450 கொஸ்டின் அண்ட் ஆன்சரும் நாம் ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக படிக்கிற மாதிரி ஒரு மெத்தடில் நம்ம கொடுத்துருக்கோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த டெட்டு தேர்வில் நம்மளுடைய பயிற்சி மையத்தில் 3 தேர்வுகள் இது வரைக்கும் நடத்தியிருக்கோம். 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இங்கேருந்து வெற்றி பெற்று அடுத்த லெவலுக்கு மூவ் ஆயிருக்காங்க. அதுல இருந்து இப்போ நடந்த லாஸ்டாக நடந்த எஸ்ஜிடி எக்ஸாம், அதாவது இடைநிலை ஆசிரியர் அந்த தேர்வில் நம்மளுடைய பயிற்சி மையம் மூலியமா படித்த மாணவர்களில் 160க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இப்போ வெற்றி பெற்று ஆசிரியர் பணிக்கு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பட்டதாரி ஆசிரியர்கள் போஸ்டிங்ல 120 மாணவர்கள் இப்ப வெற்றி பெற்று ஆர்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி செம்ம சூப்பரா வந்து ஒரு சக்சஸ் கொடுத்ததுக்கு அடித்தளமா அமைஞ்சதுதான் TET exam. அந்த டெட் எக்ஸாம்ல நம்மளுடைய சக்சஸ் மிகப்பெரிய லெவல்ல கொடுத்துருக்கோம். அதுக்கான பெரிய ஒரு முயற்சி எப்பயுமே நம்மளுடைய பயிற்சி மையத்துல இருந்துட்டு இருக்கோம். இந்த டெட் எக்ஸாமுக்காக இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸை இப்போ நாம் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி நம்ம தயாரிச்சிருக்கோம். அதில் இருக்க இம்பார்ட்டன்ட் கண்டென்ட் ரொம்ப சூப்பராக எளிமையாக புரிகிற மாதிரி ரொம்ப கிறிஸ்பியாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த மெட்டீரியல் அத்தனையுமே பிரிண்டட் புக்ஸாக உங்களுக்கு வீட்டுக்கு கொரியரில் அட்மிஷன் பண்ண ஒரே நாளில் டெலிவரி பண்ணுறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்க்கும் மெட்டீரியல்ஸ் இருக்கும். தமிழ் இலக்கணம் தனியாக, இலக்கியம் தனியாக, உரைநடை தனியாக, திருக்குறள் தனியான்னு இந்த மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்க்கும் நல்ல பிரிண்டட் புக்ஸாக நல்ல கண்டென்ட் கிளாரிட்டியோட பிரிண்டிங் குவாலிட்டியோட உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுக்குறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாவே போதும், நீங்கள் இந்த எக்ஸாமில் கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான மார்க்கை பெற்ற முடியும். அந்த மெட்டீரியலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எக்ஸாம் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிருச்சு. அப்ளிகேஷனை தவறு இல்லாமல் பர்ஃபெக்டாக பொறுமையாக பண்ணுங்க. எடிட்டிங் டைமிங் கொடுத்துருக்காங்க, பட் ஃபர்ஸ்ட் டைமே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிடுங்க. ரைட். அடுத்தது எக்ஸாம் டேட் உங்களுக்கு தெரியும், நவம்பர் மந்த் 1ஆம் தேதி 2ஆம் தேதி. அது டென்டேட்டிவ் தான். மேபி அதுல இருந்து 2 வாரங்களுக்கு கொஞ்சம் எக்ஸாம் தள்ளி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மினிமம் 80 நாள், மேக்சிமம் ஒரு 100 நாள் வரைக்கும் அதிகபட்சம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அந்த டைம்ல இந்த மெட்டீரியல் வச்சு நாம கொடுக்குற இந்த டெஸ்ட் கொஸ்டின் வச்சு ஈஸியாக சக்ஸஸ் பண்ணிடலாம். அதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் சொல்கிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ரைட், இந்த மெட்டீரியல்ஸ் நம்ம பேப்பர் 1க்கு எப்படி டிசைன் பண்ணியிருக்குன்னா மொத்தம் 11 சப்ஜெக்ட்ஸ் இந்த பேப்பர் 1க்கு இருக்கு. தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி, அடுத்தது சோசியலில் ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, எக்கனாமிக்ஸ், சிவிக்ஸ், சயின்ஸில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி, அடுத்தது மேத்தமெட்டிக்ஸ். ஸோ இந்த 11 சப்ஜெக்ட்ஸ்க்கும் மெட்டீரியல்ஸ் கொடுக்குறோம். டோட்டலாக 14 புக்ஸ் இருக்கும். இப்போ நான் காட்டினேன் இல்லைங்களா, 14 புக்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அதனுடைய டோட்டல் பேஜஸ் 2600 பேஜஸ் இருக்கிற மாதிரி இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நம்ம கொடுக்குறோம். இதுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 8000 சார்ஜ் பண்ணுறோம். இந்த 8000லேருந்து 2000 ஃபீஸ் நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி 6000க்கு இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுக்குறோம். இந்த total number of books provide பண்றோம். இதோட சேர்த்து அந்த கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் அதுவும் நம்ம ப்ரொவைட் பண்றோம். அது இல்லாம இதெல்லாம் பிரிண்டடா உங்களுக்கு வீட்டுக்கு கொரியர்ல வந்துடும். அதாவது மெட்டீரியலும் வந்துடும், கொஷின் அண்ட் ஆன்சருமே பிரிண்டடா உங்களுக்கு கொஷின் வீட்டுக்கு வந்துடும். அடுத்தது பேப்பர் 2 ஆர்ட்ஸ் மேஜர். இந்த ஆர்ட்ஸ் மேஜர்ல டோட்டலா 7 சப்ஜெக்ட்ஸ் இருக்கு. Tamil, English, psychology, history, geography, economics, civics. இந்த 7 சப்ஜெக்ட்ஸ்க்கு டோட்டலா 9 புக் மெட்டீரியல் கொடுக்குறோம். இதனுடைய பேஜஸ் 1600 பிளஸ் இருக்கும். இதுக்கு உங்களுக்கு அதே சேம் கொஷின் அண்ட் ஆன்சரும் ப்ரொவைட் பண்றோம். அடுத்தது சயின்ஸ் மேஜர், இதுக்கும் 7 சப்ஜெக்ட், 9 புக்கு, 1900 பேஜஸ் இருக்கும். இப்போ இந்த ஆர்ட்ஸ் மேஜருக்கும் சயின்ஸ் மேஜருக்கும் ஒரே ஃபீஸ் தான், 6000 ரூபாய். அதாவது ஈச் 6000 ரூபாய். இந்த ஆர்ட்ஸ் மேஜர் புக் வாங்கினாலும் இந்த 7 சப்ஜெக்ட் 9 புக்ஸ் இதுக்கும் உங்களுக்கு 6000. அதே போல சயின்ஸ் மேஜருக்கும் 6000, ஈச் 6000. ஸோ இதுக்கு 2000 டிஸ்கவுண்ட் பண்ணி ஈச் 4000 ருபீஸ் சார்ஜ் பண்றோம். ஸோ இதுக்கு கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் பிரிண்டடா வீட்டுக்கு கொரியர் வந்துடும், அது வித்தின் டே. ரைட், இப்போ இந்த ஃப்ரீ கொஸ்டின்ஸ் சொன்னோம் இல்லைங்களா, 5540 கொஸ்டின்ஸ் வரும்னு சொன்னோம் இல்லைங்களா. இந்த 5540 கொஸ்டின்ஸ்ல என்னென்ன கவர் பண்ண போறோம்னா, ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே ஒரு ஃபுல் டெஸ்ட் கொடுக்க போறோம். அதுல 1500 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கவர் ஆகும். அதே போல புக் பேக் கொஸ்டின்ஸ், இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையுமே book back questions exam point of இருக்கிறதுக்கு ஒரு 2100 கேள்வி பதில் கொடுக்க போறோம். அதுபோல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல ஒரு 1500 கொஸ்டின்ஸ் கொடுக்க போறோம். லாஸ்டா 3 மாடல் டெஸ்ட் கொடுக்க போறோம். அப்போ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வீட்டுக்கு கொரியர்ல வந்துடும். இந்த ஃபுல் மாடல் மட்டும் ஆன்லைன் மோட்ல லாஸ்டா ஸ்டேட் லெவல் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போறோம் இல்லையா, அதுல நீங்க எழுதிப்பீங்க. ரைட், இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நம்ம எப்படி மேக் பண்ணிருக்கிறோம்னா, ஆர்ட்ஸ் மேஜரா இருந்தா ஸ்டாண்டர்ட் வைஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா அது ரொம்ப கொஞ்சம் எளிமையா இருக்கும். ஆர்ட்ஸ் மேஜர் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் ஈஸியா பாஸ் பண்ணிட முடியும். அடுத்தது சயின்ஸ் மேஜரா இருந்தா அது கொஞ்சம் எலாபரேட்டா படிக்கிற மாதிரி இருக்கும். அது கொஸ்டின்ஸ் கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும், சிலபஸ் ரொம்ப வாஸ்டா இருக்கும். அப்ப அவங்களுக்கு டாபிக் வைஸ் கொடுத்துருக்கோம். பேப்பர் 1 ஸ்டூடெண்ட் இது ரெண்டுமே தான் படிச்சாகணும். Tamil, English, psychology normal. Paper 1க்கு ஒரு சைக்காலஜி இருக்கும், பேப்பர் 2க்கு ஒரு சைக்காலஜி இருக்கும். ஸோ இந்த ஸ்டடி பிளான் ஒன்று கொடுத்துருக்கோம். அதாவது இந்த 80 டேஸ் டைமிங்கில் பர் டே 8 ஹவர்ஸ் நம்ம படிக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணுறோம். அதாவது நீங்கள் இப்போ ஒரு சப்ஜெக்ட்ஸ் எடுக்கிறீங்க, அந்த சப்ஜெக்ட்ஸுக்கு ஒரு டைம் டேபிள் போடுங்க. தமிழா இத்தனை நாளில் முடிக்கணும், இங்கிலீஷா இவ்வளோ நாளில் முடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் டைம் டேபிள் போட்டிங்கன்னா இந்த எக்ஸாம் பீரியடுக்குள்ள ஒரு 640 மணி நேரம் டைம் கிடைக்கும். இந்த டைமை கரெக்டாக பயன்படுத்தினா நிச்சயம் இந்த எக்ஸாமில் ஸ்கோர் பண்ண முடியும். இந்த ஸ்டடி மெட்டீரியலுடைய சாம்பிள்ஸ் நீங்கள் பார்க்க முடியும். அந்த சாம்பிள்ஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த WhatsApp நம்பருக்கு, okay, TET paper 1 major paper 1 ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் TET paper 1 sample material, paper 2 ஆர்ட்ஸாக இருந்தால் சாம்பிள் மெட்டீரியல், சயின்ஸாக இருந்தால் சாம்பிள் மெட்டீரியல்னு WhatsApp பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் அதனுடைய சப்ஜெக்ட் வைஸ் சாம்பிள் மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அடுத்தது நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடிய பேமெண்ட், அதுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ், இது எல்லாம் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இந்த மெட்டீரியல்ஸை எப்படி நீங்கள் வாங்கிக்கலாம், அதுக்கான மெத்தட் ப்ரொசீஜர் என்னன்றதெல்லாம் இந்த டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் ஆயிருக்கும். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உடனடியாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி மெட்டீரியலை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஆஃபர் ஒரு குறிப்பிட்ட பீரியட் வரைக்கும் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். வேற எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு உடனடியாக கால் பண்ணுங்க. இந்த TET எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு அகாடமி ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு பண்ணும். இந்த TET exam முடிச்சதுக்கப்புறம் நியமன தேர்வுக்கு அனைத்து மேஜருக்கும் நம்ம கிளாஸ் எடுக்கிறோம். அதே போல SGT எக்ஸாமுக்கு கிளாஸ் எடுக்கிறோம். கிளாஸ் மட்டும் இல்லைங்க, டெஸ்ட், ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது எல்லா சப்போர்ட்டையுமே நம்ம ப்ரொவைட் பண்றோம். Wish you all the best. Thank you.
Future Vision Study Center, second floor, AVK Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, SKS Hospital Road, New Bus Stand, Salem 4. For contact 9042030163 and web address www.futurevisionias.com.